இவ்வளவு நாளா என் மனசுக்குள்ள இருக்க விஷயத்த யாருக்கிட்டயாச்சும் சொல்லணும்னு நினைச்சேன். அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. உங்ககிட்டயே சொல்றேன், உட்கார் பிளீஸ்.
ஸ்கூல்ல இருந்து கிளம்பி டபுள்ஸ் வரோம். என் ஃப்ரெண்டு வண்டி ஓட்டுறாரு, நான் பேக் சீட்ல கேரியர்ல உட்காந்துருக்கேன். அண்ணா சாலையில இருக்க D one police station signal சிக்னல்ல நிக்கிறோம். சிக்னல்ல நான் டபுள்ஸ் உட்காந்துருக்கிறேன். அப்போ ஒரு சார்ஜன் மோட்டார் சைக்கிள் வந்து உட்காந்து சிக்னல்லையும் டபுள்ஸ் ஆடாங்கணும் அப்படின்னு போலீஸ்காரர் என்ன கேட்கறாரு. இல்லையா தப்பா மன்னிச்சிடுங்க, சாதாரண சொல்றோம். இல்ல இல்ல ஸ்டேஷன் வந்து ஒரு ஆளை வர சொல்லி எங்களை கொண்டு ஸ்டேஷன்ல உட்கார வச்சுட்டாங்க. நாங்க எதுவும் சொல்லிக்கல, இப்போ உள்ள போய் உட்காந்துட்டோம். அதற்கு பிறகு கேஷ் எல்லாம் எடுத்துட்டு வந்து எங்களை பேர்லாம் எழுதுறாங்க. என் நண்பர் வந்து பேர்லாம் சொல்றாரு, அவங்க அப்பா பேர் சொல்றாரு, எங்க படிக்கிறேன்னு சொல்றாரு, எல்லாம் சொல்றாரு. அதுக்கப்புறம் என் பேரை கேட்கிறாரு, நான் பேரை சொல்றேன் ஸ்டாலின். உங்க அப்பா பேர் என்னன்னு கேட்டாரு, மு கருணாநிதினு சொல்றேன். அதையும் எழுதிக்கிறாங்க. எங்க வேலை செய்யறாருன்னு கேட்கறாங்க, கோட்டையில வேலை செய்யறாருன்னு சொல்றேன். என்ன வேலை செய்யறாருன்னு கேட்கறான், பொதுப்பணித்துறை அமைச்சரா வேலை செய்யறாருன்னு சொல்றேன். அப்படியே ஷாக் ஆகி முதலே சொல்லக்கூடாது, அதெல்லாம் இல்ல சட்டம் இன்னும் செய்ய செய்யுங்கன்னு சொல்றேன். முதலே சொல்லக்கூடாது, அதெல்லாம் இல்ல சட்டம் இன்னும் செய்ய செய்யுங்கன்னு சொல்றேன்.
அந்த ஆளு சொல்றது உண்மையா?
என் ஃப்ரெண்ட் சத்யான்னு ஒருத்தன் ஸ்கூல்ல சொன்ன, அவன் தான் வந்து இப்போ கார்லாம் எடுத்துட்டு வருவான். அவன் பைக் வச்சிருந்தான். ஒரு வாட்டி ஓவர் ஸ்பீடிங்ல வந்து மாட்டிக்கிட்டோம். நாங்கள் பேர் போயிருந்தோம். ஆக்சுவலாக அவன் தான் ஓட்டினான். அவன் கொஞ்சம் வந்தா எல்லா இடத்துலயும் போய் பேசுவான் அப்படின்னு. ஒரு வாட்டி போலீஸ் பிடிச்சாங்க. பிடிச்சோடனே அந்த ஃபைன்லாம் போட்டு போய் கெஞ்சினான். சார் சார் அவர் யார் தெரியுமா சார், யாரா இருந்தாங்க ஃபைன் கட்டிட்டு போய் சார் சார் கலைஞர் பேரன் சார். ஓ என்ன உண்மையாக சொல்றீங்களா அப்படின்னு. அவங்க சார் ஸ்டாலின் சார் பையன், ஐயோ முன்னாடியே சொல்லக்கூடாது, எனக்கு எல்லாம் எழுதிட்டு எனக்கு. ஸோ அந்த மாதிரி எஸ்கேப் ஆயிருக்கும்.
Same story. ஆமாண்டா. Any plus three today?
ஸ்கூல்ல இருந்து கிளம்பி டபுள்ஸ் வரோம். என் ஃப்ரெண்டு வண்டி ஓட்டுறாரு, நான் பேக் சீட்ல கேரியர்ல உட்காந்துருக்கேன். அண்ணா சாலையில இருக்க டி ஒன் போலீஸ் ஸ்டேஷன்.
ஒண்ணு மாதிரி தான் இருப்பேன் நானு, உன் வாரிசாச்சா.
அவன் பைக் வச்சிருந்தான். ஒரு வாட்டி ஓவர் ஸ்பீடிங்ல வந்து மாட்டிக்கிட்டோம். நாங்கள் பேர் போயிருந்தோம். ஆக்சுவலாக அவன் தான் ஓட்டினான். அவன் கொஞ்சம் வந்தா எல்லா இடத்துலயும் போய்
அப்பாவுக்கு பிள்ளை தப்பாம பிறந்திருக்கு. எனக்கு அப்படிப்பட்ட பிள்ளைய மனதார நெஞ்சார உளமாற.
இத்தனை பட்டு இன்னும் திருந்தலே குரு.
யாரடா சொல்ற?
பொதுவா சொன்ன குருவே.
மறுபடியும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க.
மறுபடியுமா? அப்ப நான் டீ சாப்பிட்டு அப்படியா சொல்லுங்க.
இது வேற மேட்டரா?
அந்த மாதிரி இவனை குடிச்சிட்டு போனான். இவனை புடிச்சிட்டு போது தியாகமாக இல்ல முகம் அவனு சொல்லிட்டு மொக்கு மொக்குன்னு ஏத்தந்து வாசம் தான். ஆனா திமுக மக்களுக்கு சேவை செய்யாததுல தனிப்பட்ட முறையில செய்ததுக்காக அந்த வித்யாசாகர் வித்யாசாகர் பண்ண கூத்து தான் இது. இதுதான் உண்மை.
இவன் யாரா?
என்ன போலீஸ் எங்களை கூட்டின்னு போச்சுல, இவனும் மிஸ்டேக்கா மாட்டிக்கினான். இன்ஸ்பெக்டர் மொத்து மொத்துன்னு மொத்தி எடுத்துட்டாரு. சரியான தமாசு.
இவனை புடிச்சிட்டு போறது தியாகமாக இல்ல, முக மௌனன்னு சொல்லிட்டு மொக்கு மொக்குன்னு ஏத்தந்து வாசம் தான். ஆனா திமுக மக்களுக்கு சேவை செய்யாததுல தனிப்பட்ட முறையில செய்ததுக்காக.
ShareChat.
Download Moj.